ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, கனவு காங்குறாங்க. அப்படியே ராகவ் தலையில் முரளி சம்பட்டையால் அடித்து அப்படியே பொல பொலன்னு கொட்டுது ரத்தம். பார்த்துட்டு தவிச்சு துடிச்சு போகிறாங்க. பெட்ரூம்லேருந்து எந்திரிக்கிறாங்க. அப்படியே எந்திரிச்ச விட பெட்லேருந்துட்டு எந்திரிச்ச விட ராகவும் துடிச்சு எந்திரிக்கிறாரு. என்னாச்சு அபி, என்னடா என்னம்மா, அடடா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே மகாநதி சீனு கண்ணு முன்னாடி வந்து நின்றுச்சுங்க. அப்படியே காவேரி தாங்குவார் இல்லையா விஜய், அதே மாதிரி தான். என்னம்மாச்சு என்னடா அப்படிங்கிறாங்க. அப்படியே தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஊன்ட்டு என்னாச்சு, அப்பா அம்மா ஞாபகம் வந்துச்சா? இல்லை அப்படின்னு மண்டையாட்டுறாங்க. ஒவ்வொன்று கேள்வியாக கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. எனக்கு ஏதாவது ஆபத்து மாதிரி கனவு கண்டியா? ஆமாம் அப்படின்னு மண்டையாட்டுறாங்க. என்னடா யாரோ என்னை அடிக்கிற மாதிரி கனவு கண்டியா? ஆமாம் மண்டையிலேருந்து அப்படிங்கிற. சரி சரி விடு, எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி படுக்க வைக்கிற அழகு என்ன, அவ்வளோ அன்புங்க. சே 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 இந்த மாதிரி கணவன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். இந்த சீனு சூப்பராக இருக்குது. அடுத்த சீன் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இவங்க கனவு கண்டது இவங்களுக்கு தான் ஆப்பு வைக்கிற மாதிரி இருக்குது. அந்த விக்னேஷை வர வச்சுட்டு இவங்களையும் வர வைக்கிறாங்க. அவங்க வந்து பிஸ்னஸ் விஷயமா பேசுறதுக்குன்னு வந்து பிராத்தல் ஏரியா போல இருக்குது. பார்த்தா போலீஸ் வந்துடுறாங்க. அப்படியே பார்த்தா விசாரிக்கிறாங்க. இவங்க விக்னேஷ் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, என்ன வேணாலும் பிடிச்சிட்டு போங்க, அந்த பொண்ணு ஒன்றும் இல்லைன்னு. சும்மா சும்மா வேற லெவலுங்க. மகாநதியில் ஒரு குமரன் மாதிரி இதில் ஒரு விக்னேஷுங்க. தங்கமான மனசுங்க, அழகான மனசுங்க, பாவங்க. பேசாமல் விக்னேஷுக்கே ஜோடியை சேர்த்து வச்சிருக்கலாம் அபிக்குன்னு தான் தோணுது. அந்தளவுக்கு அவங்கள விடுங்கன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா, செம்ம கெத்து. கடற்கரையில் ஒரு நாள் அப்படித்தானே அபிக்கு இங்கே நிற்கிறாங்கன்னு ராகவுக்கு வர சொல்லி மெசேஜ் போடுவார். அதுலேருந்தே விக்னேஷுக்கு ரொம்ப ஃபேன் ஆகிட்டாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் வரல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதும்மா, தாலி போட்டிருக்கேன்னு அபி எவ்வளோ சொல்கிறாங்க. தாலி போட்டால் அது ஒரு ஃபேஷன்மா, நீங்கள் இப்படிலாம் நடிக்கிறாங்க. மற்ற எல்லா லேடிஸும் முக்காடு போட்டு நிற்கிறாங்க, இவங்க மட்டும் முக்காடு போடல. ஏன்னா தப்பே செய்யலைல்ல. பார்த்தா இவன் யார் உங்கள் புருஷனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்னு மண்டையாட்டுறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் எதுக்கு ஒரு ரூமுக்குள்ள வந்து வந்தீங்க, என்ன பரீட்சை எழுத வந்தீங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி திட்டிப்புட்டு நடமா ஸ்டேஷனுக்குன்னு கூட்டி போகிறாங்க போலீஸு. அங்கே போய் அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. சார் நான் அப்படி இல்லை சார், அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு அழுதுட்டு இருக்காங்கம்மா, சும்மா இருமா அப்படின்ட்டு. ஏம்மா நீ எஃப்ஐஆர் காப்பி எழுதுங்க எழுதுங்க அப்படி இப்படின்னு அங்கிட்டு போய் ஃபோன் பேசிட்டு போகிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, நீ ராகவுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே இவர் இருந்துட்டு விக்னேஷ் இருந்துட்டு அப்படியே ஃபோன் பண்ண போகிறாங்க. நீ எந்த லெவலுக்கு வேணாலும் போவடி, நீ தப்பு பண்ண துணிஞ்சிட்டில அப்படி இப்படின்னு ராகவ் சொன்னதை நினச்சி பார்க்குறாங்களா. நினச்சி பார்த்தோன்னா சரி சரி வேணாம், நம்ம இப்போதைக்கு பேச வேணான்ட்டு. என்ன அப்படி பேச மாட்டீங்களா? இல்லை வேணாம் அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துட்டு அங்கிட்டு போய் விவரத்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு எங்களுக்கு டீல் பேச தான் நாங்கள் வந்தோம், அபி அங்கே தான் வந்திருக்காங்க, நாங்கள் அங்கே வச்சு தான் அபியை பார்த்தேன், ஆனால் இந்த மாதிரி எங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டியாந்துட்டாங்க பிராத்தல் கேஸில் அப்படிங்கிறாரா. உடனே அப்படியே உயிரே போயிருது ராகவுக்கு. என்ன சொல்கிறீங்க விக்னேஷ், இந்தா வர்றேன் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு ஓடி வராரு. அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளார தூக்கி நாங்கள் கொண்டு போகிறோம் ஜெயிலுக்கு. ஐயோ இருங்க சார் இருங்க சார் அப்படிங்கிறாங்க. ஏன் அபி அப்படிப்பட்டவ இல்லை அப்படிங்கிறாங்க. என்னையா அப்படிப்பட்டவ இல்லைங்கிற, அதெல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் சொல்கிறாங்க, இல்லை சார் நான் தான் அவளோட புருஷன், அவள் வந்து இப்போ தொழில்னா அவள் என்ன நேரம்னு பார்க்க மாட்டா, இறங்கிடுவா, அவங்களுக்கு வந்து வந்திருக்கு இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை காமிக்கிறாங்க. இந்த மாதிரி அழைப்பு வந்ததுனால தான் இங்கே வந்திருக்கா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் விக்னேஷ்னு சொல்கிறாங்க. ஏங்க இப்படி நீங்களே ஃபோன் வந்த மாதிரி காமிச்சிட்டு கூட வரலாம்ல அப்படின்னு போலீஸ் சொல்ல, என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க, அவளாம் அப்படிப்பட்டவ இல்லைங்க என் பொண்டாட்டியோ, எல்லா புருஷங்களும் அப்படி தான் சொல்லுவிய. அப்படி கரெக்டாக ரூமுக்குள்ள இருந்தாங்க தெரியுமா, ரூமுக்குள்ள இருந்தாங்க, என்னன்னு ஒன்று மென்னுமா இருந்தாங்களா பார்த்தீங்களா அப்படிங்கல. அப்படி பார்க்குறாங்க போலீஸையோ, நாங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டு வந்திருக்கோம், எதா இருந்தாலும் கோர்ட்டில் பேசிக்க அப்படிங்கிறாங்க. Sir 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 please sir அப்படின்னு ராகவ் என்ன பண்ணுறாங்க, செம்ம காண்டாகிறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, சரிங்க கால் ஹிஸ்ட்ரியில் நாங்கள் தான் ஏதோ பேசிட்டோம், அவங்க பேசுனது என்னங்கிறத கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு, அபி உன்னோட ரெக்கார்டிங் இருக்கா, ஆட்டோமேட்டிக் ரெக்கார்டு எடு அப்படிங்கல. இல்லையே நான் அதெல்லாம் போடலையே, நான் போட்டிருக்கேன் எடு அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுக்கிறாரு. எடுத்து காமிக்கிறாங்க. நாளைக்கு வாங்க இந்த மாதிரி இடத்துக்கு உங்களுக்கு நான் ஆர்டர் தர்றேன் அப்படின்னு முரளி பேசினேன் இல்லையா பொம்பளை வயசில், அது அப்படியே வருது. அதே மாதிரி எனக்கு அட்ரஸை சொல்கிறேன், அந்த அட்ரஸையும் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அதே மாதிரி இதே குரல் விக்னேஷுக்கும் போயிருக்குது. அவரும் எடுத்து பார்க்குறாரு. பார்த்த விட போலீஸ்காரரே அது ஆச்சரியப்பட்டு போகிறாரு. ஆமாம் ரெண்டு பேருக்கும் ஒரே நம்பர் தான், ஒரே மாதிரி வாய்ஸ் தான் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இது யாரும் எங்களுக்கு ஆகாதவங்க தான், எதிரிங்க தான். என் புருஷன் என்னை பற்றி சந்தேகப்படணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இவருக்கு எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆனிச்சு. ஏற்கனவே இவர் கூட இருந்தேன்னா நீ இன்னும் அவரை மறக்காமல் இருக்கியான்னு கேட்டு என்னை விரட்டணும் அது அப்படின்னு பிளான் போட்டுதாங்க யாரோ அப்படி பண்ணியிருக்காங்க, எங்களை நம்புங்க அப்படின்னு சொல்லி அபி அழுகுறாங்க. வேணும்னா நான் பிரார்த்தனை பண்ணவே இல்லைங்கிற என்னோட கன்னித்தன்மையை சோதிச்சு பார்த்துக்கோங்க அப்படிங்களா. அப்புறம் நீ கல்யாணம் பண்ணி புருஷன் பொண்டாட்டியோட வாழ்றியம்மா அப்படிங்கிற. இல்லைங்க நாங்கள் கல்யாணம் ஆனதோட அவ்வளோதான், அவர் யாரோ நான் யாரோன்னு தான் வாழ்ந்துட்டுருக்கோம், அதை வேணாலும் டெஸ்ட் பண்ணி பார்த்திக்கோங்க அப்படிங்கிறாங்க. சார் சார் ப்ளீஸ் சார், இதை விட என்ன சார் வேணும் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறமா போலீஸுக்கே மனசாட்சி உள்ள மனுஷன் போல இருக்குது, அவங்க ரெண்டு பேரையும் மட்டும் வெளியில் விட்டுறாங்க. வெளியே வர்ற இந்த கதை தெரிஞ்சிருது அந்த முரளிக்கு. ச்சே எப்படி போட்டாலும் தப்பிச்சுக்கிட்டே இருக்காளே ஐயோ அப்படின்னு நொந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் Vignesh sorry sir sorry bro, நீங்கள் வந்து ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லைங்க நீங்களும் ரொம்ப நல்லவங்க தான் அப்படிங்கிறாங்க. அபியை பத்திரமா பார்த்துக்கோங்க, பாவம் ரொம்ப மிரண்டு போயிருக்காங்க. ஆனால் அபி அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் விக்னேஷ் போயிடுறாங்க. இங்கே அபி ராகவும் காரில் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கையில வேகமாக அப்படி கோவத்தோடே வர்றாங்க. அபி ஏன் அபி கோவமா வர்ற? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்களா. சொல்லு என்ன அப்படிங்கல. அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. ஒன்றும் இல்லை அப்படிங்கல. ஏன் அபி அப்படி நான் வந்து உன்ட்ட என்ன நான் நல்லபடியாக தானே பேசி கூட்டிகிட்டு வந்தேன், ஏன் என் மேலே கோவிக்கிற? நான் நினச்சேன் நீ ஓடி வந்து கட்டி பிடிப்ப அதெல்லாம் பண்ணுவேன்னு, நீ ஏன் இப்படி கோவிக்கிற அப்படிங்கல. ஒன்றும் இல்லை அப்படி சொல்லி மனசுக்குள்ள இறுக்கி போய் வர்றாங்க. என்ன ஆச்சு இவளுக்கு, நம்ம நல்லா தானே பேசி முடிச்சு கூப்பிட்டு வந்தோம், இப்படி நம்ம மேலே கோவமா இருக்காளே அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு போன கையோட தாமு தூம்னு தூக்கி போட்டு அப்படியே உட்காடுறாங்க மெத்தையில. என்னாச்சு அபி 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 அப்படிங்கிறாரா. வாயை மூடுங்க, என்னை அபின்னு சொல்லி கூப்பிட்றதுக்கு நீங்கள் தகுதியே இல்லை. இனிமேல் நீங்களே என்னை வந்து என் பொண்டாட்டி நீ நல்லவ உத்தமி நான் உங்க கூட வாழ்றேன்னு சொன்னாலும் நான் உங்க கூட ஒரு நிமிஷம் கூட வாழ மாட்டேன், நான் இப்போவே வீட்டை விட்டு கிளம்புறேன். என்னாச்சு அபி, நான் உன்னை ஒன்றுமே சொல்லலையே அப்படிங்கிறாங்க. என்ன ஒன்றுமே சொல்லலையா? என் ஃபோனில் கால் ரெக்கார்டு எப்போ போட்டது யார் போட்டது அப்படிங்கிற திரு திருன்னு முடிக்கிறாரு. நான் வைக்கவே இல்லை. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னா அதை நீங்கள் தான் வச்சுருக்கீங்க, அது எதுக்காக வச்சுருக்கீங்க? அப்போ நான் என்ன தப்பு பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கத்தானே அப்படிங்கிறாங்க அபி. அதை கேட்ட கையோட ராகவுக்கு அள்ளு விடுது. ஐயோ அப்படி அபி அது வந்து அபி வாயை மூடுங்க. ச்சே ஒரு பொண்டாட்டிக்கு இப்படிதாம வேவு பார்ப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு சந்தேக புத்தி குரூரமாக உங்கள் மனசில் மண்டைக்குள்ள இருக்குது, மூளைக்குள்ள இருக்குது. இப்படி இருப்பீங்க நான் நினைக்கவே இல்லைங்க. ஐயோ எனக்கு அருவருப்பாக இருக்குது. இப்படிப்பட்டவங்க நான் பாத்ரூமில் நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்கன்னு எனக்கு என்ன நிச்சயம் பண்ண மாட்டீங்கன்னு அபி அபி ப்ளீஸ் அபி அப்படிங்கிறாரு. நான் இது பண்ணது உன் மேலே வெறுப்பாக இருக்கையில நான் அப்போ பண்ணது அபி, எப்படி கைங்களமாக மாட்டி விடணும், நீ முரளி கூட பேசுவ, இப்போ என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்குறக்காக தான் நான் வச்சேன், மற்றபடி வேறு எதுவுமே பண்ணலை அபி, நான் வேறு எதுவும் நினைக்கல, ப்ளீஸ் அபி அப்படின்னு கெஞ்சுறாங்க. வாயை மூடுங்க, என்னை எப்படி என்னை இழிவுபடுத்திட்டீங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அபி என்னை தயவு செஞ்சு நம்பு, நான் அப்போ ராகவ் வேற அபி, இப்போ நான் வேற அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. உன்னை நான் மனப்பூர்வமாக ஏற்றுட்டு முழுசாக உன்னை நம்பியிருக்கேன், அந்த முரளி தான் உன்கிட்ட எல்லாம் பண்ணியிருக்கான்னு என்னை கண்டுக்கிட்டேன் அபி, ப்ளீஸ் அபி ப்ளீஸ் அபின்னு சொல்லிட்டு காலில் வேணாலும் விழுகவான்னு விழுக போகிறாங்க. அப்படியே கையை பிடிக்கிறாங்க. வேணாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, இழுத்து போத்திட்டு படுத்துடுறாங்க. படுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல ராகவுக்கு. ச்சே பாவமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நல்லா தூங்குறாங்க, இழுத்து போத்திட்டு படுத்துடுறாங்க. ராகவ் ஒன்றும் பண்ண முடியல, தவிக்கிறாரு. இங்கிட்ட அங்கிட்டு பால்கனிக்கு போகிறாங்களா, இப்போ இவளை என்ன பண்ணலாம், எப்படியாவது தாஜா பண்ணணுமே அப்படின்ட்டு வராங்க. அப்படியே பார்க்குறாரு, அப்படியே அழகாக படுத்து தூங்கிட்டு இருக்காங்களா. உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு தூக்குறாரு. அப்படியே ராகவ் தூக்குன கையோட ஆன்னு கத்துறாங்க. கத்துன கையோட விடுங்க விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே டப்புன்னு போட்டுறாரா, டபக்கடின்னு விழுக அப்படியே ராகவும் அப்படியே அபி மேலே விழுகிறாங்க. எதுக்கு இப்போ என்ன தூக்குனீங்க, ஏன் தூக்குனீங்க அப்படிங்கல. ஏய் நான் உன்னைய தூக்கலடி, எது போர்வை கிடக்குன்னு சொல்லி எடுத்தாங்கன்னு போட்டுட்டு படுப்போன்னு நான் தூக்குனேன். ஓ போர்வை தான் இவ்வளோ ஒசரத்தில் இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு சாரிடா சாரிடா செல்லம் அப்படின்னு மறுபடியும் அப்படியே ஐஸ் வைக்கிறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ்லாம் ஒன்றும் இல்லை, எந்திரிங்க முத அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எந்திரிக்க மாட்டேன், நீ சாரி சொன்னதை எந்திரிப்பேன். அதெல்லாம் முடியாது முடியாது அப்படின்னு அபி சொல்ல, ராகவ் பதிலுக்கு முடியும் முடியும் அப்படிங்கிறாங்க. என்ன விளையாட்டா, நீங்கள் பண்ணால் நீங்கள் சந்தேகப்பட்டால் நாங்கள் பேசாமல் இருக்கணும், நீங்கள் சந்தோஷப்பட்டால் உங்களை கட்டி பிடிக்கணுமா அப்படின்னு சொன்னேன். ஓ கட்டி பிடிக்கணுங்கிறியா அப்படின்னு இருக்கையை கட்டி பிடிக்கிறாங்க. ஓ நீங்கள் கட்டி பிடிச்சா நாங்கள் பதிலுக்கு முத்தம் கொடுக்கணுமா, ஓ அப்போ முத்தம் கொடுக்கணுமா அப்படின்னு முத்தம் கொடுக்குறாரு. ஆ நீங்கள் நெத்தியில் முத்தம் கொடுத்தா நான் கன்னத்தில் கொடுக்கணுமா, ஓ கன்னத்தில் கொடுக்கணுமா அப்படின்னு பதிலுக்கு கன்னத்தில் கொடுக்க, என்ன நீங்கள் எதாக இருந்தாலும் நான் சொல்ல சொல்ல செய்கிறீங்க, நான் செய்கிறேன்னு தெரிஞ்சு நீனு சொல்லிக்கிட்டே இருக்கல, அப்போ உனக்கு ஆசை இருக்குல்ல அபிச்செல்லாம் அப்படிங்கிறாங்க. நான் பார்க்குறாங்க. அடுத்து சொல்லு, உதட்டில் முத்தம் கொடுப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நான் ரெடியாக இருக்கேன். அதெல்லாம் முடியாது, நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லாதையும் செய்வேன் இந்த ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உதட்டில் கிஸ் அடிச்சிடுறாங்க. அப்படியே அபியால சந்தோஷம் தாங்க முடியல. ரெண்டு பேருமே தன்னை மறக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் தன்னை மறந்து அப்படியே இன்ப லோகத்தில் அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. சாரிடி செல்லம், சாரிடி தாங்க அப்படிங்கிறாங்க. ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்களா. தெரியாமல் அப்போ முட்டாள்தனமாக வச்சுட்டேன்டி, ப்ளீஸ் டி. ஆனால் நீ அது வச்சதுனால தானே இன்னைக்கு நீ வெளியில் வந்திருக்க, அதை காமிச்சதுனால தானே இன்னைக்கு நல்லது நடந்திருக்கு, அதை புரிஞ்சுக்க ஏன் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. இப்போ என்னன்னு தெரியுமா உனக்கு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்க, அந்த ரெக்கார்டு வைக்காமலே இருந்தாலும் நான் உன்னை நம்பியிருக்கேன்ல, அது உனக்கு பத்தாதா ப்ளீஸ் அபி அப்படிங்கல. ஆமாம்ல அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படியும் பார்க்குறாங்களா, அப்போ நீ நம்பிட்ட, அப்பா அப்பா அப்பாடி என்னை மேலே கோவம் இல்லையே அப்படின்னு சொல்லி இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. போர்வை எடுத்து போத்திக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.